வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அதை விட முக்கியங்க, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஆறுதல் பரிசாக உங்களுக்கு 6ன்ற தொகை வருது. தாய்க்கு உங்களுக்கு சண்டை வருது. எதனால் வருது? சொத்து சண்டை வருது. அந்த அம்மா வீட்டை விற்காதுன்னா நீங்கள் விற்கிறேன்றீங்க. கடன்காரங்கிட்ட சண்டை வரத்துக்கும் மொத்தத்தில் சிறைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு சாமி, எச்சரிக்கையாக இருந்துக்கோ. ஒரு நாளாவது சிறையில் இருக்கிற நீ. ஆமாம், அது 15 மார்ச் 2024 முதல் முறை தவறிய காமத்தில் ஈடுபட்டு அதனால் உடல் நலத்தை கெடுத்துக் கொள்வதற்கும் அதிகாரம் உண்டு. சில பேர் எங்கேயோ எவனோ உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு வந்து சன்மானமும் சம்பளமும் கிடைக்குது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் பங்குனி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மார்ச் 2024 வியாழக்கிழமை 12:34 PM முதல் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, ஏற்கனவே நீங்க கண்டச்சனியில் இருக்கீங்க. வாங்க, முதல்ல முத்தான 5 பலன்களை தெரிஞ்சுக்கிங்க. அதை விட முக்கியங்க, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஆறுதல் பரிசாக உங்களுக்கு 6ன்ற தொகை வருதுங்க. அடுத்தது 1ன்ற தொகை வருதுங்க. அப்போ நல்ல விஷயம் தானே சாமி. வாங்க, இப்போ முத்தான 4 5 பலன்கள். 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் தாய்க்கு உங்களுக்கு சண்டை வருது. எதனால் வருது? சொத்து சண்டை வருது. அந்த அம்மா வீட்டை விற்காதுன்னா நீங்கள் விற்கிறேன்றீங்க. அதனால் நீங்கள் தாயை தாக்கி தாய்க்கு காயம் வர்றதுக்கோ, தாய் உங்களை தாக்கி காயம் வர்றதுக்கோ, சகோதர சண்டை வர்றதுக்கும், கடன்காரங்கிட்ட சண்டை வர்றதுக்கும், மொத்தத்தில் சிறைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு சாமி. எச்சரிக்கையாக இருந்துக்கோ. ஒரு நாளாவது சிறையில் இருக்கிற நீ. ஆமாம், அது 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 அப்படின்னு சொல்லிட்டேன் பார்த்துக்கு. அதே மாதிரி தாயின் உடல்நலம் கெட்டு அதுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டியது வரும். மெடிக்ளைம் பாலிசி போட்டுக்கோங்க இப்போவே. வண்டி வாகன விபத்து நிச்சயமாக உண்டு, அறுவை சிகிச்சை உண்டு, பைபாஸ் சர்ஜரி உண்டு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. 3 வாட்டி சொன்னால் நடந்தே தீரும்னு அர்த்தம். பெண்களாக இருந்தால் இந்த நேரத்தில் கர்ப்ப நிலை மாறும், சோரம் போவாங்க. ஆமாம், அதுவும் நடக்கும். அவங்களுக்கு வண்டி வாகன விபத்து வரும். ஆமாம், கணவன் மனைவிக்குள் சண்டை வரும், தாய் மகனுக்கு சண்டை வரும், சகோதர சண்டை வரும். கட்ட பஞ்சாயத்து, சட்ட பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கப்பம் கட்டிட்டு வர ஸ்டேஷன் நேரம் இருக்குது சாமி. வண்டியில் போகும்போது டூ வீலரில் ஹெல்மெட் இல்லாமல் போனீங்கன்னாக்கா அவ்வளோதான், தலையை பதம் பார்த்துருது, இல்லைனாக்கா உடம்பு பதம் பார்த்துருது. எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ அடுத்தது லவ் எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. அது எப்போ? 7 மார்ச் 2024 முதல் 30 மார்ச் 2024 இந்த காலகட்டம். ஆமாம், முறை தவறிய காமத்தில் ஈடுபட்டு அதனால் உடல் நலத்தை கெடுத்துக் கொள்வதற்கும் அதிகாரம் உண்டு. சில பேர் காமத்தில் முத்தெடுக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. மொத்தத்தில் இந்த 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 உங்களை விட 10 வயசு மூத்த எதிர்பாலினத்தோடு உங்களுக்கு உடலுறவு வரும். அவ்வளோதான் போங்க. அடுத்ததாக 25 மார்ச் 2024 டு 9 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் எங்கேயோ எவனோ உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு வந்து சன்மானமும் சம்பளமும் கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு யோகம் அனுபவிங்க.
பிறகு 3 ஏப்ரல் 2024 to 19 April 2024 share business பண்ணக்கூடாது, அம்புட்டும் போயிடும். பிறகு 9/4/24 to 10 மே 2024 பெருங்கொண்ட கடன் ஒன்று கிடைக்குது. அடுத்ததாக பொற்காலம் என்பது 30 மார்ச் 2024 to 24 April 2024 நீண்ட நாட்களாக வரன் தேடி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் மகாலட்சுமி மாதிரி மனைவி அமையுதுங்க. மகாலட்சுமி அப்படி வாயில வருது பாருங்க வார்த்தை, அப்படி வரணும் தானா. அது வானமண்டலத்துலேருந்து எனக்கு தகவல் வந்தால் தான் வரும். இது ஆண்களுக்கு. சும்மா மகாவிஷ்ணு மாதிரி வந்து கணவன் அமையிறான். பெண்களுக்கு அடிப்படை ஜாதகமும் நல்லா இருக்கணும், அதையும் பார்த்துக்கணும். ரைட். மொத்தத்தில் இந்த 30 மார்ச் 2024 முதல் 24 ஏப்ரல் 2024 நல்ல திருமண வரன் திருமண யோகம் அமையும் காலம் காலம் காலம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மொத்தத்தில் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆறுதல் பரிசு கொடுத்து அதுக்கப்புறமா என்னடா இது, கடந்த 23 ஏப்ரலிருந்து நம்ம கடன் வழக்கு நோயில் மாட்டிக்கிட்டுமே விமோச்சனமே இல்லையா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உங்கள் கண்களில் தெரிகிறது தெரிகிறது. பிறகு காமம் தலைக்கு ஏறுற காலம் அதுதான் 7 மார்ச் 2024 முதல் 24 ஏப்ரல் 2024. யாருக்காவது திருமணம் ஆகணுன்றவங்களுக்கு வரம், அதாவது அந்த அடிப்படை ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கிறவங்களுக்கு ஆகிடும். காதலி காதலன் கிடைக்கணுன்ற யோகம் உள்ளவங்களுக்கும் கிடைச்சிருது. அதோட அவங்களோட கூடயும் நீங்கள் காமத்தில் முத்தெடுக்கக்கூடிய காலம்தான் 7 மார்ச் 2024 முதல் 24 ஏப்ரல் 2024, கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு வருது. போ என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி குறிப்பாக 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 நல்ல துணிமணிகள், வீடுக்கான வீட்டு தேவைக்கான ஹோம் அப்ளைன்சஸ் வாங்கி மகிழ்வீர்கள். பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் உங்களை சார்ந்த அவர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் விலாவரியாக தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.